இன்றையஇறைவார்த்தை.
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 14, 27வது இறை திருவசனம். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன். என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தி, அதிகாரம் 14, 27வது இறை திருவசனம்.